திருநெல்வேலியிலிருந்து பிரதர் ஜெயராம் ஜெரோம் அவர்கள் தேவ செய்தி கொடுப்பார்கள்.
ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களுக்கு வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அதிகாலை சுருக்க வேத தியான வகுப்பிற்காக கர்த்தரை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளிலும் தேவனுடைய வார்த்தையை நாம் தியானிக்கும்படியாக அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரம் பதினாறாவது வசனம் முதல் முப்பத்தி நான்காவது வசனம் வரை நாம் எடுத்துக்கொள்வோம். அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரம் பதினாறாவது வசனம் முதல் முப்பத்தி நான்காவது வசனம் வரையிலும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதிலே பதினாறாவது வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அத்தேனே பட்டணத்தில் பவுல் அவர்களுக்காக காத்து கொண்டிருக்கையில் அந்த பட்டணம் விக்கிரகங்களினால் நிறைந்திருக்கிறதை கண்டு தன் ஆவியில் மிகுந்த வைராக்கியம் அடைந்து ஜெபாலயத்திலும் யூதரோடும் பக்தியுடையவர்களோடும் சந்தை வெளியில் எதிர்பட்டவர்களோடும் தினந்தோறும் சம்பாஷணை பண்ணினான். நாம் ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, இந்த புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தைகள் மூலமாய் கர்த்தர் எங்களோடு கூட பேசுவீராக. தகப்பனே ஸ்தோத்திரம். இன்னும் அதிகமாய் நாங்கள் உம்முடைய வார்த்தையின் மூலமாய், வார்த்தையின் வெளிச்சத்தின் மூலமாய் உம்மை அறிந்து கொள்ளவும், சித்தத்தை அறிந்து கொள்ளவும், சித்தத்தை செய்யவும் கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் சிலாக்கியத்தை கொடுப்பீராக. வசனங்களை, வார்த்தைகளை கேட்கிற யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரிசுத்தமுள்ள பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இங்கே அப்போஸ்தலர் பவுல் அத்தேனே பட்டணத்தில் தன்னுடைய உடன் ஊழியருடைய வருகைக்காக அவர் காத்திருக்கிறார். சீலாவும் தீமோத்தேயும் அதிசீக்கிரமாய் அங்கே வரும்படியாக அவரிடத்திலே சொல்லி அவர்களுக்காக பட்டணத்திலே காத்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அந்த பட்டணத்தை அவர் சுற்றி பார்க்கும் பொழுது அந்த பட்டணமானது அந்நிய வழிபாடுகளினாலே விக்கிரகங்களினால் நிறைந்திருக்கிறதை கண்டு அவர் தன்னுடைய ஆவியில் மிகுந்த வைராக்கியம் அடைந்தார் என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கிறோம். பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய வாழ்க்கையிலே நாமும் கூட நம்முடைய கிறிஸ்தவ ஜீவியத்திலே சுற்றி இருக்கிற அநேக புற வழிபாடுகளை நாம் பார்க்கிறோம்.
இங்கே அப்போஸ்தலர் பவுல் அப்படிப்பட்ட காரியத்தை காணும் பொழுது அவர் தனித்து ஒரு மனிதனாய் இருந்தார். அவரோடு கூட யாரும் இல்லை, ஊழியம் செய்யக்கூட யாருமே இல்லை, அவர் தனித்திருந்தார். ஆனாலும் அவருடைய ஆவியிலே அவருக்கு ஒரு மிகுந்த வைராக்கியம் உண்டாயிற்று. எப்படியாவது இயேசுவை இவர்களுக்கு அறிவிக்க வேண்டும், இவர்கள் ரட்சிப்புக்குள்ளே நடத்த வேண்டும், சிவபுரத்துல அநேகருடைய பேர் எழுதப்பட வேண்டும், இந்த பட்டணத்தை கிறிஸ்துவுக்கு சொந்தமாக்க வேண்டும் என்று சொல்லி அவர் மிகுந்த வைராக்கியம் உள்ளவராய் அவர் காணப்பட்டார். தன்னுடைய பிரய பிரஸ்தாபத்திற்காகவோ வேற சுய காரியங்களுக்காகவோ அவர் அதை தேடவில்லை. அவர் அந்த ஆவியிலே வைராக்கியம் அடைந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இத்தகைய ஒரு மிகுந்த ஆவியின் வைராக்கியம் இந்த நாட்கள்ல ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும், உலகம் முழுவதும் இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு, ஊழியர்களுக்கும் இது அவசியமா இருக்கிறது. மிகுந்த வைராக்கியம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரிடத்துல கர்த்தருடைய காரியங்கள்ல நாம் ஆவியிலே மிகுந்த வைராக்கியம் உள்ளவர்களாய் காணப்படும் பொழுது அநேகரை கிறிஸ்துவண்டை நாம் வழிநடத்த முடியும், ரட்சிப்புகளை நடத்த முடியும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஸ்தோத்திரம். இங்கே பார்க்கிறோம் பதினேழாவது வசனத்திலே அவர் இந்த காரியங்களை குறித்து தினந்தோறும் சம்பாசனை பண்ணினான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஒரு நாள் கூட அவர் சும்மா இருக்கல. அவருக்கு காத்திருக்கிற நாட்கள்ல ஒரு நாளையும் அவர் வீணடிக்கல. அவங்க எல்லாம் அதை கேட்க மனதில்லாதவர்களா இருந்த போதும் கூட, அந்நியராய் இருந்த போதும் கூட அவர் சோர்ந்து போகல. தினந்தோறும் அவர்களோடு கூட அவர் சம்பாஷணை பண்ணுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தினந்தோறும் நாம் சுவிசேஷத்தை அறிவிக்க கடனாளிகளா இருக்கிறோம். நம்மை சுற்றி இருக்கிற நபர்களுக்கு இயேசுவின் நற்கந்தத்தை, அந்த காரியங்களை வெளிப்படுத்த நாம் கடனாளிகளா இருக்கிறோம். அவர் தினந்தோறும் தினந்தோறும் ஒவ்வொரு நாளும் அவர் அந்த மக்களோடு கூட அவர் பேசிக் கொண்டிருந்தார். அதில் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அந்த ஜனங்கள் அவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளவில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இங்கே நம்ம பார்க்கிறோம், அந்த ஜனங்கள் அவனை அவரை குறித்து, அப்போஸ்தலர் பவுலை குறித்து சொல்லும் பொழுது அவரோட வாக்குவாதம் பண்ணினார்கள் என்று பார்க்கிறோம். வாக்குவாதம் பண்ணுகிறார்கள். இன்னைக்கு நாட்கள்ல நாம இயேசு குறித்து அறிவிக்கும் போது ஒருவேளை வாக்குவாதம் பண்ணலாம். ஆனாலும் கூட அப்போஸ்தலர் பவுல் சோர்ந்து போகல. அவர் அவங்களோட கூட வாக்குவாதம் பண்ணினார்கள். அது மாத்திரமல்ல, பரியாசம் பண்ணினார்கள். அவங்க அப்போஸ்தலர் பவுலுக்கு வைத்த பேர் என்னவென்று சொன்னால் வாயாடி என்று சொன்னார்கள். வாயாடி. இந்த வாயாடி என்ன பேச போகிறான் என்று சொல்லி அவங்க சொல்றதை நம்ம பார்க்கிறோம். வாயாடி என்று சொல்லி அதிகமாய் வாய் பேசுகிறவன் என்ற அர்த்தத்தோடு கூட அவங்க வாயாடி என்று சொல்லி அப்போஸ்தலர் பவுலை அழைக்கிறதை நாம் பார்க்கிறோம்.
அது மாத்திரமல்ல, அவங்க அநேக வார்த்தைகளினால அப்போஸ்தலர் பவுலை அவங்க கலங்கடிக்கிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த அப்போஸ்தலர் பவுல் சொன்ன இந்த காரியத்தை நூதனமான காரியம் என்று சொல்லி அவங்க சொன்னாங்க. இது நூதனமான காரியமா இருக்கு, நீ நூதனமான காரியத்தை பேசுற, வித்தியாசமான காரியத்தை பேசுற. இப்ப நாம சுவிசேஷம் அறிவிக்கும் போதும் கூட அநேக வாக்குவாதங்கள், பரியாசங்கள் போன்ற காரியங்களை நாம் எதிர்கொண்டாலும் கூட அப்போஸ்தலர் பவுல் அவர் சோர்ந்து போகவில்லை. அவங்க வாக்குவாதம் பண்ண பண்ணின போதோ, அது ஒரு நூதன காரியம் என்று சொன்ன பொழுதோ, வாயாடி என்று சொன்ன பொழுதோ அவர் சோர்ந்து போகலை. அவர் தொடர்ந்து அவர்களோடு கூட அவர் பேசுகிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அந்த பட்டணத்தார் அவங்க மிகுந்த தேவ பக்தி உள்ளவர்களாய் காணப்பட்டார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நம்முடைய தேசத்திலும் கூட உலகம் முழுவதும் அநேக தேவ பக்தி உள்ள மனிதர்கள் அநேகர் உண்டு. தங்களுடைய தங்களுடைய வழிபாடுகளிலே வைராக்கியம் உள்ள ஜனங்கள், தேவ பக்தி உள்ளவர்களை தேவன் தெரிந்து கொள்கிறார், பக்தி உள்ளவர்களை தேவன் தெரிந்து கொள்கிறார் என்று சொல்லி வாசிக்கிறோம். அவர்களோடு கூட நாம் இயேசுவை அறிவிக்க நாம் கடனாளிகளாக இருக்கிறோம். அது பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம். இப்படி அவர்கள் தேவ பக்தி உள்ளவர்களாகவும் புதிய காரியங்களை கேட்கிறதுக்கு அவங்க ஆயத்தமானவர்களாகவும் வீணாய் பொழுதை போக்காதவர்களாகவும் அவர்கள் காணப்பட்டார்கள் அந்த பட்டணத்தார் என்று சொல்லி நாம் அப்போஸ்தலர் பதினேழு இருபத்தி ஒன்றை நாம் வாசிக்க முடியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வேளையில் தானே அந்த பட்டணத்தினார் அப்போஸ்தலர் பவுலை அந்த பட்டணத்தில் இருக்கக்கூடிய மார்ஸ் மேடை என்கிற அந்த மேடைக்கு பிரசங்கிக்கும்படியாக அழைக்கிறார்கள். இந்த புதிய கருத்தை நீ அங்கே சொல் என்று சொல்லி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த அந்த இடத்திலே அவரை பேசுவதற்கு அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை அவர்கள் கொடுக்கிறார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த மார்ஸ் மேடை அது அநேக நியாயாதிபதிகளினாலே நிறைந்ததாகவும் அந்த பட்டணத்திலே அநேகர் அதை கூடி வந்து அந்த இடத்தில் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேட்கிறவர்களாகவும் காணப்பட்டார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அப்படிப்பட்ட அந்த இடத்திலே தனி ஒரு மனிதனாக, ஒருவருக்கும் பயப்படாமல் தனித்த மனிதனாக அவன் அவர் அந்த இடத்துல நின்று அவர் ஆண்டவரை அறிவித்ததை நாம் பார்க்கிறோம். அவர் அங்கே சொன்ன காரியம், அத்தனை பட்டணத்தாரை குறித்து நீங்கள் அநேக காரியங்களிலே வழிபாடுகளிலே ஆராதனைக்குரிய காரியங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறீங்க. உங்கள் ஆராதனைக்குரியவர்கள் எல்லாம் நான் கவனித்து பார்த்தேன். அதுல பல பலிபீடங்கள் வைக்கப்பட்டு நீங்க வழிபட்டு கொண்டு இருக்கிறீங்க. அதுல ஒரு பகுதியில கடைசியாக அறியப்படாத தேவனுக்கு என்று ஒரு பலிபீடத்தை அவர் வைத்திருந்ததை அவர் சுட்டி காமிக்கிறார். அதில் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அநேக சிலைகளையும் அநேக காரியங்களும் வழிபட்டு வந்து பலிபீடங்களை வைத்திருந்தாங்க. கடைசியில ஒரு இடத்துல ஒரு பலிபீடத்துல எந்த சிலையோ எதுவுமே இல்லாமல் ஒரு பலிபீடம் வெறுமையா இருந்தது. அதற்கு அறியப்படாத தேவனுக்கு என்று பேர் எழுதப்பட்டிருக்கிறதை அப்போஸ்தலர் பவுல் பார்த்து, அந்த அறியப்படாத தேவனை தான் நான் அறிவிக்கிறேன் என்று சொல்லி அவர்கள் மத்தியிலே அவர் பேசுகிறார். இன்றும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அறியப்படாத தேவனாக தான் நம்முடைய தேசத்திலேயும் உலகம் முழுவதும் அவர் காணப்படுகிறார். ஒருவேளை இயேசுங்கிற நாமத்தை அறிந்திருப்பாங்க, ஆனால் அவருடைய மகத்துவங்களை குறித்து, அவருடைய வல்லமையை குறித்து, அவருடைய அன்பை குறித்து, அவருடைய பிரமாணங்களை குறித்து ஜனங்கள் அறியாமல் அநேகர் இன்னைக்கும் அறியாமை என்கிற இருள்களில் இருக்கிறதை நாம் காண முடிகிறது. இந்த அறிய அவங்களால அறியப்படாத அந்த தேவனை அந்த மார்ஸ் மேடையிலே அப்போஸ்தலர் பவுல் வெளிப்படுத்தினது போல நாமும் கூட இந்த நாட்கள்ல அறியாத ஜனங்களுக்கு இயேசுவின் அன்பை வெளிப்படுத்த வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கிறது. இந்த பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அந்த மார்ஸ் மேடையிலே அப்போஸ்தலர் பவுல் இயேசு கிறிஸ்துவை குறித்தும் அவருடைய உயிர்த்தெழுதலை குறித்தும் ஒரு பிரசங்கித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம். அவர் இயேசு கிறிஸ்துவனுடைய பாடுகள், கல்வாரி பாடுகள் மற்றும் அதோடு கூட நிறுத்தாமல் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் குறித்து அவர் பிரசங்கம் பண்ணுகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து பல காரியங்களை அவர்களுக்கு அவர் தெளிவுபடுத்துகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் ஆண்டவரை மகிமைப்படுத்தும் வண்ணமாக உலகத்தையும் அதில் உள்ள யாவற்றையும் உண்டாக்கின தேவன் என்று சொல்லி தேவனை அவர் உயர்த்தி மகிமைப்படுத்துகிறார். ஜனங்களுக்கு இந்த உலகத்தை படைத்தது, அதை உண்டாக்கின தேவன் யார் என்கிறதுல ஒரு தெளிவான ஞானம் இல்லாத ஒரு சூழ்நிலையில உலகத்தையும் அதில் உள்ள யாவற்றையும் உண்டாக்கின தேவனானவர் என்று அவரை அவர் வெளிப்படுத்துகிறார். எல்லாருக்கும் ஜீவனையும் சுவாசத்தையும் சகலத்தையும் கொடுக்கிற தேவன் என்று சொல்லி ஆண்டவரை அவர் வெளிப்படுத்துகிறார். அவர் தம்மை குறித்து வெளிப்படுத்தவில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்துல எல்லாருக்கும் ஜீவனையும் சுவாசத்தையும் சகலத்தையும் கொடுக்கிற தேவன் என்று சொல்லி ஆண்டவரை அந்த அத்தேனே பட்டணத்தார் முன்பாக மார்ஸ் மேடையிலே அவர் உயர்த்தி மகிமைப்படுத்துகிறார்.
அதனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அது மாத்திரமல்ல, அவர் சொல்கிறார், கர்த்தராகிய தம்மை தடவியாகிலும் கண்டுபிடிக்கத்தக்கதாக தம்மை தேடும்படியாக, கர்த்தரை தேடும்படியாக அவர் அந்த பட்டத்தினாருக்கு பட்டணத்தாருக்கு அவர் சொல்கிறார். கர்த்தரை தேடும்படியாக, தடவியாயிலும் கண்டுபிடிக்கும்படியாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் உங்களில் தூரமானவர் அல்ல, உங்களுக்கு மிகவும் சமீபமாக இருக்கிற தேவன், தூரமானவர் அல்ல, அறியப்படாத தேவன் அல்ல என்று சொல்லி அந்த மக்களோடு கூட அவர் பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அது மாத்திரமல்ல, ஆண்டவரை குறித்து அவர் சொல்லும் பொழுது, இயேசு குறித்து சொல்லும் பொழுது, அவருக்குள் நாம் பிழைக்கிறோம், அசைகிறோம், இருக்கிறோம் என்று சொல்லி அவர்களோடு கூட தேவனை மகிமைப்படுத்தி அவர் பேசுகிறதை பார்க்கிறோம். இந்த பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம். அவர் திட்டமும் தெளிவுமாக அந்த ஜனங்களுக்கு அந்த மார்ஸ் மேடையிலே தனித்த ஒரு மனிதனாய் நின்று மனம் திரும்புதலை குறித்து அவர் பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மனம் திரும்ப வேண்டும் என்கிறதை அவர்களுக்கு, மனம் திரும்புவதனுடைய அவசியத்தை குறித்து அவர்களுக்கு அந்த பிரசங்கத்திலே அவர் அவர் தெளிவாக எடுத்து சொல்லுகிறதை நாம் பார்க்க முடியும். முப்பதாவது வசனத்திலே, அறியாமையுள்ள காலங்களை தேவன் காணாதவர் போல் இருந்தார், இப்பொழுதோ யாவரும் இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும் என்று எங்கும் உள்ள மனுஷருக்கும் கட்டளையிடுகிறார் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். மனம் திரும்புதல், மனம் திரும்புதலை குறித்து இன்னைக்கு நாம பிரசங்கிக்க வேண்டியது, பிறருக்கு அறிவிக்க வேண்டியது மிகவும் அவசியம். இயேசுடைய உயிர்த்தெழுதலை குறித்து, அவருடைய வல்லமையை குறித்து, மகத்துவத்தை குறித்து, மனம் திரும்புவதுடைய அவசியத்தை குறித்து நாம் மக்களோடு கூட பிறரோடு கூட சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டியது நம்ம விழுந்த கடமையாக இருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவது. அது மாத்திரமல்ல, அவர் நியாய தீர்ப்பை குறித்து அவர் பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். நியாய தீர்ப்பு நாள் ஒன்று இருக்கிறது, ஒரு நாளை குறித்திருக்கிறார். அதிலே அவர் தாம் நியமித்த மனுஷனை கொண்டு பூலோகத்தை நீதியாய் நியாயம் தீர்ப்பார் என்று சொல்லி நியாய தீர்ப்பை குறித்து, உயிர்த்தெழுதலை குறித்தும் அவர் அந்த பட்டணத்து ஜனங்களோடு கூட அவர் எச்சரிப்பு எச்சரிப்பின் வார்த்தைகளோடு கூட பேசுகிறதை நான் பார்க்க முடிகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நியாய தீர்ப்பை குறித்து நாம் நம்மோடு கூட ஜீவிக்கிற பிற மனிதரோடு கூட பேச வேண்டியது மிகவும் அவசியமாய் இருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, அவர் வழிபடுகிற அந்த வேலை, அந்த வழிபடக்கூடிய அந்த காரியங்கள் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அது தவறானவைகள் என்று சொல்லி அவர்களுக்கு அவர் சுட்டி காமிக்கிறவர்களாய் அவர் காணப்படுகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஸ்தோத்திரம். அவர் வழிபடுகிற காரியங்கள் எல்லாம் அவைகள் தேவனுக்கு ஒப்பானவைகள் அல்ல என்கிறதை அவர் சுட்டி காண்பிக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவன் பெரியவர் என்கிறதை அவர் வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வெள்ளி கல் இவைகளுக்கு இவைகளை தெய்வத்திற்கு ஒப்பா இருக்கும் என்று நாம் நினைக்கலாகாது என்று சொல்லி அவர் அவரோடு கூட பேசுகிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அந்த மார்ஸ் மேடையிலே அவர் தேவனை மகிமைப்படுத்தினார், தேவனுடைய சத்தியங்களை விளங்க பண்ணினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உயிர்த்தெழுதலையும் கர்த்தருடைய மனம் திரும்புதலை குறித்தும் அவருடைய நியாய தீர்ப்பை குறித்தும் அவர் திட்டமாய் அக்கறை பத்து கூட பேசினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதில் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. முடிவாக அதில் அநேகர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, பிறகு கேட்போம் என்று சொல்லி அவங்க போயிட்டாங்க. ஆனாலும் அவருடைய பிரயாசம், அவருடைய ஊழியம் அது வீணா போகல. அந்த பட்டணத்துல அந்த மார்ஸ் மேடையினுடைய நியாயாதிபதிகள் ஒருவனாகிய தியோனோசியு என்கிறவனும் தாமாரி என்கிற ஒரு பேருள்ள ஒரு ஸ்திரியும் இவர்களோடு வேறு சிலரும் விசுவாசித்தார்கள், மனந்திருந்து ரட்சிக்கப்பட்டார்கள் என்கிறதை நாம் அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அவருடைய பிரயாசம் வீண் போகல. அந்த மார்ஸ் மேடையினுடைய நியாயாதிபதியில் ஒருவனாகிய தியோனோசியுவே அவரை ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக, இயேசுவை ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக, மனம் திரும்பத்தக்கதாக, ரட்சிக்கப்படத்தக்கதாக தேவன் அப்போஸ்தலர் பவுல் மூலமாக அவர் கிரியை செய்தார். நம்முடைய ஊழியங்களிலே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அநேகர் ஆண்டவரை அந்த வார்த்தைகளை கேட்காட்டாலும் கேட்கப்பட்டாலும் கூட இதன் மூலமா ரட்சிக்கப்படுற ஒரு சிலர் ஆயினும் தேவன் வைத்திருப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சோர்ந்து போகாமல் அப்போஸ்தலர் பவுல் அந்த நாட்கள்ல ஆவியிலே வைராக்கியம் கொண்டு ஆமென் ஸ்தோத்திரம் தேவனுடைய ஊழியத்தை நிறைவேற்றினது போல அந்த நாட்கள் நம்முடைய நம்முடைய ஜீவியத்திலே ஆவியிலே ஒரு மிகுந்த வைராக்கியத்தை தேவன் எதிர்பார்க்கிறார். நற்செய்தி அறிவிக்கிறதுல, தேவனுடைய ஊழியத்தை நிறைவேற்றுகிறதுல நம்ம மேல் உள்ள அந்த கடமையை கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் தனி ஆளாக நாம் நமக்கு கிடைக்கிற நேரங்களிலே வாய்ப்புகளிலே சரியாக பயன்படுத்தி கர்த்தரை உயர்த்தி அவருடைய சித்தத்தை பிறருக்கு அறிவிக்கிற ஒரு தேவ மனிதனாக, தேவனுடைய பிள்ளையாக, தேவ ஜனமாக நாம் காணப்பட வேண்டும் என கர்த்தர் விரும்புகிறார். இதன் மூலமா இந்த பட்டணம் ஆசீர்வதிக்கப்பட்டது. அநேகர் ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பலத்த காரியங்களை கர்த்தர் செய்தார். ஆமென். அதே போல நாமும் கூட தேவனுக்காக மிகுந்த ஆவியிலே வைராக்கியம் கொள்ளும் பொழுது நம் மூலமாக தேவன் பலத்த காரியங்களை அவர் செய்ய வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். இந்த வார்த்தைகளை கேட்கிற உங்கள் யாவரையும் தேவன் கவனமாய் எடுத்து பயன்படுத்துவார். அநேக ஆத்துமாக்களை கொள்ளை பொருளாய் கொடுப்பார். கர்த்தர் ஸ்தோத்திரம். உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஊழியங்களையும் கர்த்தர் வர்த்திக்க பண்ணுவார்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாமும் கூட ஆவியிலே ஒரு மிகுந்த வைராக்கியம் உள்ளவர்களாய் காணப்படும்படியாக இந்த நாட்களிலே ஒரு சாதாரணமான ஜீவியம் செய்யாதபடிக்கு பரிசுத்த ஆவியினாலே ஒரு வைராக்கியம், ஒரு அபிஷேகம், ஒரு புதுப்பிக்கப்பட வேண்டிய ஒரு அபிஷேகம் அபிஷேகம் நமக்கு அவசியமாக இருக்கிறது. பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தினால புதுப்பிக்கப்பட்டு ஆமென் ஸ்தோத்திரம் புதிய நபர்களுக்கு இயேசுவை சொல்லுகிற ஒரு அப்போஸ்தலர் பவுலை போல நாமும் ஒரு ஊழியத்தை நிறைவேற்றுகிற ஒரு தேவ மனிதனாய் காணப்பட வேண்டியது மிகவும் அவசியமாயிருக்கிறது. அதனால் இந்த வார்த்தை கேட்கிற உங்களையும் கர்த்தர் அப்படி எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, உமக்கு கோடி ஸ்தோத்திரம். ஆவியிலே மிகுந்த ஆண்டவரே ஸ்தோத்திரம், வைராக்கியம் ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்போஸ்தலர் பவுலுக்கு ஏற்பட்டது போல எங்களுடைய ஆவியிலையும் எந்த ஒரு வைராக்கியம் தேவன் தாமே தந்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம்ப்பா. இதை கேட்கிற எல்லாருடைய ஆவிகளிலும் ஒரு வைராக்கியம் உண்டாகட்டும் ஆண்டவரே ஸ்தோத்திரம். மார்ஸ் மேடையிலே ஆண்டவரே அப்போஸ்தலர் பவுல் உம்மை உயர்த்தி மகிமைப்படுத்தினது போல எங்களுடைய ஜீவியத்திலே ஆண்டவரே நாங்கள் எந்தெந்த இடங்களிலே வாய்ப்புகள் இருக்கிறதோ அந்த இடங்களெல்லாம் உம்மை உயர்த்தி மகிமைப்படுத்தவும், மனம் திரும்புதலை குறித்து பேசவும், உடைய நியாய தீர்ப்பையும் வருகையும் குறித்து எச்சரிக்கவும் கர்த்தாவே ஸ்தோத்திரம். எங்களுக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம் அந்த கிருபையும் ஞானத்தையும் அந்த அபிஷேகத்தையும் கர்த்தர் தந்தருளும்படியாக நான் ஜெபிக்கிறேன்ப்பா. அன்பின் ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்கிற யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க, திரளாய் பெருக பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரிசுத்தமுள்ள பரமபிதாவே, ஆமென். ஆமென்.
ஆமென். ஆமென்.